Hello guys, welcome to my YouTube channel. So இன்றைக்கி டே இன் my life தான் பார்க்க போகிறீங்க. அதில் வந்து மெயினான விஷயம், நீங்கள் எல்லாம் எப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறை குறை காணாது அப்படிங்கிறதான் கேள்விப்பட்டிருப்பீங்க.
எல்லாம் உடைச்சிட்டாங்க.
பட் இங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னொன்று, குறையுமே நிறை காணாதுன்னு சொல்லாங்க. அதாவது குறை சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு எப்போவுமே அவங்க என்ன பண்ணாலும் குறையாக தான் தெரியுமே சொல்லிட்டு அந்த இதில் வந்து ஒரு நிறைவு இருக்காது என்ன பண்ணாலும். ஸோ அதை பற்றி தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன சொல்ல, நான் வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து எப்போவுமே என்ன ப்ளஸ்ஸாக தாங்க பார்ப்பாங்க. நான் என்ன பண்ணாலுமே ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு தான் சொல்லுவாங்க.
உதாது அதாங்க.
நீங்கள் வந்து அனிதாள்கிட்ட கற்றுக்கோங்க, எதுனாலும் அனிதா கிட்ட கற்றுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆ ஆ
ஸோ அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு ஆள். ஆனால் அவ்வளோ பர்ஃபெக்டான ஒரு ஆள் வந்து என் வீட்டுக்காரங்கள்ட்ட மட்டும் தாங்க நான் கேவலப்படுறது. என் வீட்டுக்காரங்கள்ட்ட மட்டும் இல்லை, எங்கள் அம்மாக்கிட்டேன்னு சொல்லலாம். ஏன்னா என்ன பண்ணட்டும் அதில் ஒரு குறைய மட்டும் தான் கண்டுபிடிப்பாங்க. எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகும். இதுவே வேலை செய்கிற இடத்துல வந்து எப்படின்னா அந்த குறைய வேற ப்ளஸ்ஸாட்ட ஆக்கிடுவேன். அந்த அளவுக்கு ஒரு டேலண்டான ஒரு என்னை வந்து மொத்தத்திலேயே முட்டாளாவே ஆக்கி வச்சுட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
உதாது
ஸோ எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஒரு குக்கிங் பண்ணுறேன்னு வைங்களேன், அதுவே இந்த நான் இப்போ ஒரு குக் பண்ணுறேன்னா எங்கள் அப்பா என்ன சொல்லுவாங்க, வாவ் சூப்பராக இருக்கு மக்கா, பரவாயில்ல, தெரியாத நீ இதை தெரிஞ்சுக்கிட்டதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி என்னை வந்து எப்போவுமே ஒரு என்கரேஜ் பண்ணுவாங்க.
ஆ
அதுவும் அவங்க வந்து நல்லா இல்லாட்டினாலும் டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க. எங்கள் அப்பாவாக இருந்தாலும் சரி, எங்கள் அத்தான் அண்ட் எங்கள் அக்கா யாராக இருந்தாலும் சரி, டிஸ்கரேஜுங்கிற ஒரு வார்த்தை வந்து என்னோட இதில் வந்ததே கிடையாது. ஆனால் எங்கள் அம்மா இருக்காங்களே, ஒரு சமையல் பண்ணட்டும், அதில் உள்ள ஒரு சின்ன குறை வர ஓகே, இதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லா இருந்திருக்கும், இதுக்கு இன்னும் கொஞ்சம் பெப்பர் போட்டால் நல்லா இருந்திருக்கும், எங்கள் முட்டை வறுக்கிறத வர ஒரு குறையாக தான் சொல்லுவாள். இது இந்த அளவுக்கு திரண்டு வந்திருக்கக்கூடாது, கொஞ்சம் மெல்ட்டாகவும் அப்படி இருந்திருக்கணும், அப்போ தான் அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் குறை சொல்லுவாங்க.
வாங்க.
நான் அதனால் சமைக்கிறதே மொத்தத்தில் விட்டுட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த டைமில் வந்து எங்கள் சீதப்பாட்டின்னு ஒருத்தங்க உண்டு. அவங்க வந்து அவங்க பொண்ணை குறை சொல்லுவாங்க. என்ன சொல்லி என்ன கம்பேர் பண்ணி அவங்க பொண்ணை குறை சொல்லுவாங்க. நீ என்னட்டி வேலை பார்க்க பாரு, அனிதா எவ்வளோ அழகாக பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி அவங்கள குறை சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல எங்கள் அம்மா என்னதான் கொட்டி கொட்டி இருக்கும் மண்டையில், என்னத்துக்கா இவெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு என்னத்தை பண்ண போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மண்டையில் கொட்டிக்கிட்டே இருப்பாங்க.
அது யாக்கோ இது சச்சிக்கு
கோவமாக வரும் எனக்கெல்லாம். சரி ஓகே, அதுக்கப்புறமா ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை செய்கிற இடத்துல அனிதான ஒரு ப்ளஸ், அனிதான ஒரு குட் வைப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல இதாட்டு போயிட்டு இருந்துச்சு.
அது யாக்கோ இது சச்சுக்கு
இங்கே வா அப்படி போயிட்டு இருந்து.
அத்தாச்சு அது யாக்கோ இது சச்சுக்கு
பட் கல்யாணம் முடிஞ்சு எப்போ வீட்டுக்கு வந்தேனோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்ன சொல்ல, ஒரு பதினஞ்சுக்கு கழிக்கும் போது என்னென்னா தேங்காய் திருவ சொன்னாங்க.
வேற கும்பிட்டாங்க. இருக்கு கோகுலா இன்னும் காலையில திரும்ப
ஸோ எனக்கு தேங்காய் நான் இது வரைக்கும் திருவுனதே கிடையாதுங்க. கல்யாணம் முடியாத வரைக்கும் தேங்காய்ங்கிறது ஒன்று திருவுனதே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து திருவும்போது எனக்கு என்ன ஆயிடுச்சு, கை பொத்துடுச்சு.
கை பொத்தோடனே என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, அது என்ன நீ ஒரு வேலையும் செய்ய மாட்ட பொழுது, நீ கம்பெனியில் நீ தான் மெயினு சீனியரு அது இதுன்னு இப்படி தான் அங்கே வேலை செய்வேன்னு வேற கேட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து. அப்படின்னு இந்த வேலையெல்லாம் அங்கே போய் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்து. ஸோ அதுக்கப்புறம் அவங்க சப்போர்ட்டிங்காகவும் இருந்தாங்க, இல்லைன்னு கிடையாது. பட் என்னென்னா, ஒரு துணி துவைச்சாலும் அதுக்கு என்ன குறை சொல்லுவாங்க, அவ்வளோ துணி துவைச்சி எனக்கெல்லாம் துணி துவை அந்த இதே கேட்டகரியிலே நான் போகலை. முதல்ல வீட்டு வேலைங்கிற கேட்டகரி எனக்கு கிடையாது. ஸோ ஒரு துணி துவைக்கும் போது வர சொல்லுவாங்க, இது என்ன காலெல்லாம் இப்படி அழுக்காக இருக்குது, அது ஏன் அப்படி இருக்குது, லைட்டாக ஏன் சுருங்கி இருக்குது இப்படின்னு சொல்லி குறை சொல்லுவாங்க. ஏன்னா கோவம் வரும், இவ்வளோ துணி துவைக்கிறதே பெரிய விஷயம்னு. ப்ளஸ் நான் அந்த குறைய திருப்பி அவங்கள்ட்ட சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து வேலைக்குன்னு தனியாக ஒரு ரெண்டு செட் துணியும் போகும்போது வேறு துணியும் கொண்டு போனோன்னா அந்த துணி வந்து அந்தளவுக்கு அழுக்காகல, நீட்டாக தானே இருக்கும் அப்படின்னு நான் சொன்னால் அதெல்லாம் இது கிடையாது, துவைக்கிறவங்க தான் கரெக்டாக துவைக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு குறை சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா அதை இப்படி கூட சொல்லலாம், சரி இவ்வளோ துணி துவைக்கலாம் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும், பரவாயில்ல நெக்ஸ்ட் டைம் நல்லா பண்ண அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு என்கரேஜாக இருக்கும், அதை கொஞ்சம் ஆர்வமாக அழகாக பண்ணுவோம். அதுக்கு இடத்துல வீடு க்ளீன் பண்ணுன்னு வச்சுருங்களா, வீடு க்ளீன் பண்ணும்போது தான் இதே வேலை தான் நடக்கும் என் வீட்டாளுக்கு. இது என்ன ஒரு குட்டி பசங்க இருக்க இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அவங்க விளையாடுவாங்க, ஸோ அந்த இதை தூக்கி அந்த போட்டுட்டு போவாங்க, பாலை வச்சு வேணா இங்கே தூக்கி போட்டுட்டு போவாங்க. ஸோ அங்கே இங்கேன்னு தான் கிடக்கும், நம்ம ஒதுக்க வேண்டியதான். பட் இருந்தாலும் எனி டைமும் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதுக்கு வந்து திட்டிக்கிட்டே இருப்பாங்க, இது என்ன பார்க்கும்போது வீடு ஏன் எப்படி இருக்குது, என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுது. ஏன்னா கொஞ்சம் வீடு நீட்டாக இருந்தால் தான் நம்மளுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். ஒரு ஒரு நல்ல உள்ள வ வீட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் அழகாக இருந்தால் தான் நம்மளுக்குமே ஒரு குட் வைப்ரேஷன் மாதிரி இருக்கும் வீட்டுக்குள்ளே வரும்போது. ஸோ அதை என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. பட் அதுக்காக வந்து எப்போவுமே குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது, கொஞ்சம் என்கரேஜும் பண்ணணும். இப்போ வந்து வீடு இப்படி கிடக்குன்னு சொல்லும்போது நான் அடுத்தால அதுக்கு எஃபெக்ட் போட்டு அப்படி இப்படி மட்டும் சூப்பராக பண்ணுவேன். வந்தோடனே சொல்லுவேன், எங்க வீடு நல்லா இருக்கா, நீட்டாக இப்போ நீட்டாக வச்சுருக்கேன்னா பார்க்கறதுக்கு அப்படின்னு கேட்டால் இப்படின்னுட்டு உலர்த்திக்கிட்டு ம் பரவாயில்ல, ஆனாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிப்பாங்க. இதை இன்னும் கொஞ்சம் இப்படி பண்ணியிருக்கலாம், இதை இதில் மாற்றி வச்சுருக்கலாம், அதை அதில் வச்சுருக்கலாம், இப்படிங்கிற மாதிரி வரும் ஆப்ஷன். ஸோ இப்படி போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா குக்கிங், குக்கிங்க்கு நமக்கு ஒரு ஆப்ஷன் தந்தால் தானேங்க நம்ம அதை வந்து வெற்றிகரமாக பண்ண முடியும். ஆப்ஷனே தராமல் உன்னால் முடியாது, நீ வைக்கிறது நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன தாங்க பண்ண முடியும். ஸோ இத்தனை வருஷத்தில் ஆக்சுவலி எனக்கு மேரேஜ் முடிஞ்சு சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. இத்தனை வருஷத்தில் எனக்கு வந்து குக்கிங் செக்ஷன் வந்து வந்ததே கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். இப்போ வந்து சப்பாத்தி போட்டால் அதுக்கு வைப்பேன். அந்த மீன் குழம்புங்கிற கேட்டகரிக்குள்ளே வந்து நான் போனதே கிடையாது. அது இனி இப்போ வரைக்கும் எங்கள் மாமி தான் வைக்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து அவங்க ஃபிஷ் வந்து வகை வகையாக வாங்கும்போது அதை அழகாக அவிக்கணும், இப்போ இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நல்லா ஆசையாட்டே இருக்கும். ஆனால் வந்து அவர் என்ன சொல்ல, லைட்டாக போயிட்டாரியா? கோயிலுக்கு தானே போகிறா, போயிட்டு வானா. அப்போ அப்போ வந்து லைட்டாக என்ன தோணுன்னா, சரி ஓகே நம்ம வீட்டுக்காரங்க தானே, ஐயோ எதில் விட்டுட்டேன்னு. குக்கிங் இது குக்கிங் இதில் எப்போவுமே பாருங்கள் இந்த வேலை நடக்கும். அப்போ வந்து எனக்கு என்ன மீன் வாங்கிட்டு வருவாங்களா, வந்தோடனே என் கையில் தருவாங்கன்னு பார்த்தா தந்துக்கிட்டு சொல்லுவாங்க எங்கள் அம்மாவை வைக்க சொல்லு அப்படிம்பாங்க. அது வந்து எனக்கு கொஞ்சம் இன்சல்ட்டிங்காகவும் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் வந்து மேரேஜுக்கு அப்புறம் தான் செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து எனக்கு இல்லாமல் போனது வந்து மேரேஜுக்கு அப்புறம் தான். என்னென்னு தான் நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாலும் அதில் வந்து ஒரு செல் என்னோட இது இல்லைங்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, அவங்க வச்சு எடுத்து அதுக்கு நம்ம காத்திருந்து அவங்க தரதை சாப்பிடும்போது கொஞ்சம் இதாகவும் இருக்கும். அது நம்ம வச்சா எப்படி வச்சுருப்போம், ஏன்னா நமக்கும் ஒரு ஐடியா இருக்கும், இப்படி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும். நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ தெரியாது, ஆனால் நமக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, நம்ம இப்படி நம்ம ஹஸ்பண்டுக்கு சமைச்சு கொடுக்கணும், நல்லா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். நம்ம பிள்ளைகள் ஆசைப்பட்ட மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு இருக்கும். ஆனால் எனக்கு அதுக்கான வாய்ப்பே கிடைக்காது. அதுலேயும் ஒரு நாள் ஆசைப்பட்டு நான் யூடியூப் பார்த்து சால மீன் கறி வச்சேன். அது வந்து தேங்காய் பால் ஊற்றி அப்படில்லாமே வச்சேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்து. என்னோட ஓகே ஓகே என்னோட பையன் வந்து மம்மி சூப்பராக இருக்குது இன்றைக்கி, நல்லா ஸ்மெல்லிங்காகவும் இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு என்னோட மூத்த பையன் அப்படி ரசிச்சுதிங்க. சின்ன பையன் வந்து சாதா சோறு திங்க கொஞ்சம் மடிஞ்சாலும் கூட அன்றைக்கி வச்ச குழம்புக்கு அவ்வளோ சாப்பிட்டான். என் வீட்டார் அதை தொட்டு வேற பார்க்கல, எங்கே கொஞ்சம் டேஸ்ட்டாவது பண்ணுங்கன்னா இல்லை வேண்டாம் இருக்கட்டும், எங்கள் அம்மா வச்சதை எடுத்துகிட்டு வாங்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஆப்ஷனே கொடுக்காம நம்மளுக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லும்போது கஷ்டமாக தானே இருக்கும். ஸோ அதுக்கப்புறமா என்னென்னா, என்னதான் வீட்டுக்கு முன்னையே எங்களுக்கு கொஞ்சம் இடம் உண்டு, பின்னாலே இடம் உண்டா. ஸோ அதை என்னன்னு தான் நான் க்ளீன் பண்ணாலும் தூ இந்த செடி வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா சுற்றி தோப்பு, ப்ளஸ் என்னென்னா மாமரத்து இலை விழும், அதுக்கப்புறம் பலா மரம் நிற்கிது அதோட இலை விழும், அப்புறம் வந்து கொய்யா இலை, வேப்பிலை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இன்றைக்கி காலையில் க்ளீன் பண்ணால் ஈவினிங்குள்ளே அது வந்து செடி ஆகிரும். ஸோ நான் என்ன பண்ண முடியும், எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படும்போது நான் அந்த இப்போது மார்னிங் பண்ணேன்னா ஈவினிங் அந்த வேலையை வந்து கொஞ்சம் மடிக்க தான் செய்வேன் பண்ணுறதுக்கு. ஸோ அப்படி கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதுவே நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளையோ உங்கள் அம்மாவோ யாராக இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து அவங்க வந்து மனசார பண்ணுறதை வந்து கொஞ்சம் பாராட்டி பேசுங்க. அப்போ தான் அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் நோ என்கரேஜும் பண்ணுங்க, அப்போ தான் அவங்களுக்கும் ஹாப்பியாகவே இருக்கும். ஒரு ஒரு நேரத்துக்கு அடுத்த நேரம் வந்து சரி, இப்போ வந்து ஒரு நேரம் பண்ணும்போது அந்த வேலையில் மிஸ்டேக் பண்ணாங்களா, அடுத்த நேரம் போது நம்மளை வந்து இப்படி பாராட்டினாங்களே, சரி இன்னும் கொஞ்சம் இதை வந்து எக்ஸ்ட்ராவாக பண்ணுவோம், நல்லபடியாக பண்ணுவோம் அப்படிங்கிற ஆசை அதிகம் கொடுக்கும்.
நான் வந்து வேலை செய்கிற இடத்துல அப்படி தான். என்னை வந்து ஒவ்வொரு நேரமும் என்கரேஜ் பண்ண பண்ண டோட்டலாக டோட்டலாக என் கண்ட்ரோலுக்குள்ளேயே வந்த மாதிரி, அதாவது நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து என்ன டிஸ்கரேஜ் பண்ண பண்ண எனக்கு வந்து ஒரேடியாக நம்ம அவ்வளோ தானே, நம்ம முட்டாள் தானே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளேயே வந்துட்டேன். ஸோ நீங்களும் உங்கள் ஒய்ஃப் யாராக இருந்தாலும் கொஞ்சமாவது அவங்க பண்ணுற சின்ன விஷயத்துக்கு வர பாராட்டுங்க. அவங்க ரெடியான இன்னொரு விஷயம், மெயினான விஷயம் சாரீ, அதை நான் விட்டுட்டேன். ஸோ நான் சாரீ கட்டினாலே என் ஹஸ்பண்டை குறை தாங்க சொல்லுவாங்க, இது என்னது ஒரு மாதிரி சுற்றி வச்சுக்கிட்டு வரா, ஒழுங்கா துணி கட்ட தெரியாதா, இதுக்கு நீ சுடிதார போகிற அப்படிம்பாரு. ஒரு நாள் வர நல்லா இருக்குமா அப்படிலாம் சொன்னதே கிடையாது. நான் ரெடியாகி வந்தாலே ஆ ஆ அப்படின்னு தான் போவாங்களே தவிர நல்லா இருக்குன்னு வேற பாராட்டினதே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்காண்டி மனசார லவ்வாக பண்ணுறதை வந்து நீங்கள் வந்து மனசார கொஞ்சம் பாராட்டுங்க. அப்போ தான் அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஸோ என்றைக்குமே குறைய மட்டுமே சொல்லிகிட்டே இருக்காங்க, அதோட நிறைகளும் சொல்லுங்கள். அண்ட் thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க, என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தென் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. லைஃப்பை வந்து என்ஜாயபிளாட்டு கொஞ்சம் பாராட்டி பாராட்டி சந்தோஷமாக இருங்க.